ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஹேமந்த ரிது மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. ஏகாதசி எட்டு நாழிகை முப்பத்தி ரெண்டு வினாடிகை வியாபித்திருக்கிறது. அதாவது காலை ஒன்பதரை மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. ஆகையால் துவாதசி திதியே சிராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். ஆனால் ஏகாதசி புண்ணிய காலம், அதாவது வைகுண்ட ஏகாதசி என்ற புண்ணிய காலம் இன்றைய தினமே அனுஷ்டிக்கத்தக்கது. கார்த்திகை நட்சத்திரமானது பதினேழு நாழிகை ஐம்பத்தி நாலு வினாடிகை வியாபித்திருக்கிறது. அதாவது மதியம் ஒரு மணி பரியந்தம் இருக்கிறது. சுப என்ற யோகம் இருபது நாழிகை நாற்பத்தி ரெண்டு வினாடி வியாபித்திருக்கிறது. பத்ரா என்ற கரணம் எட்டு நாழிகை நாற்பத்தி எட்டு வினாடி வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது ஐம்பத்தி ஆறு நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினத்தில் திருவாய்மொழி என்று பெரியோர்களால் அனுகிரகிக்கப்பட்டதான பிரபந்த விசேஷமானது இன்றைய தினத்தில் தொடங்குவர். இன்றைய தினத்தில் பெருமாள் கோவில்களில் பெருமானை ஆராதிக்கக்கூடியதான தினமாக அமைந்துள்ளது. முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி. எல்லா ஏகாதசியிலே ஏகாதசி தினத்திலும் நாம் பெருமாளை ஆராதிக்க வேண்டும். அவைகளிலும் வைகுண்ட ஏகாதசி என்பது கட்டாயமாக அனைவராலும் அனுஷ்டிக்கக்கூடியதான தினமாக அமைந்துள்ளது. வைகுண்ட ஏகாதசி என்பது சொர்க்கவாசல் திறப்பு என்பதெல்லாம் திரு ஆலயங்களில் கட்டாயமாக செய்வர். அவைகளில் நாம் கட்டாயமாக அன்வயித்து பகவானின் அரு அனுகிரகத்திற்கு நாம் பாத்திரமாக வேண்டும். அதேபோல் கர்ப்போட்ட நிவிருத்தி என்பதாக பஞ்சாங்கங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவைகள் ஐம்பத்தி ஒன்பது நாழிகைக்கும் பதினெட்டு வினாடிகைக்கும் கர்ப்போட்ட நிவர்த்தியானது ஆகிறது என்பதாக இன்றைய தினத்தை புரிந்து கொள்கிறோம். நாம் பஞ்சாங்க படனம் செய்த பிறகு தனுர்மாச பூஜை ஆன்மீகம் என்ற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அவைகளில் நேற்றைய தினம் எந்த மூலிகைகளை பல் துல துலக்க எடுத்துக்கொள்ளலாம் என்பதை பார்த்தோம். இன்றைய தினத்தில் பல் துலக்க எடுத்துக்க கூடாத எவைகளை விலக்க வேண்டும் என்பதான விஷயங்களை பார்ப்போம். அரசு, புரசு, நறுவழி, தானி, பாங் பாக்கு, குங்குளி, வன்னி, மலையத்தி, இலவு, தும்பை, மணிப்புங்கு, உச்சித்திலகம், வாழை, பருத்தி, பனை, புளி, பவழமல்லி, நாணல், குசம்பு இந்த குச்சிகளை கட்டாயமாக விலக்க வேண்டும் என்பது இவைகளின் சிறப்பு. இன்றைய காலம் எப்படி நாம் வைத்து கொண்டிருக்கிறோம் என்றால், எதை எடுத்துக்கொள்ளமோ எடுத்துக்கொள்ள வேண்டுமோ அதையும் எடுத்துக்கொள்வதில்லை, எதை விலக்க வேண்டுமோ அவைகளை விலக்குவது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு வஸ்துவை எடுத்துக்கொள்கிறோம், அது பிளாஸ்டிக்காக இருக்கிறது, அவைகள் வந்து உடம்புக்கு கேடு என்பதை நாம் மருத்துவ ரீதியாக அறிந்து கொண்டும் இருக்கிறோம். ஆனால் நஜாமி நஜானாமி அதர்மம் என்பதை போல் அதர்மத்தை தெரிந்தும் அதில் அனுஷ்டிக்கத்தக்கவர்களாக ஆகி கொண்டிருக்கிறோம். ஆகையால் இவைகளை தெரிந்த பிறகாது நாம் செய்யக்கூடியதை செய்தும் செய்யக்கூடாததை செய்யாமலும் இருந்து நாம் பகவானுடைய அனுகிரகத்திற்கு பாத்திரமாகும்படியாக நான் பிரார்த்திக்கிறேன். நாளைய சிறப்பை நாளை பார்ப்போம். வணக்கம்.